தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாரே தக்பீர், நாளை ரிசாலா. அப்துல்லா அல் அல்தஃபி ஹஸ்ரத் அவர்கள் உஸ்தாத் அவர்களுக்கு பரிசு கொடுத்து கண்ணியப்படுத்துவார். நாரே அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், சுன்ன ஜமாத்தினுடைய கொள்கைகளை தமிழகம் மாத்திரமல்லாமல் உலகம் முழுவதும் தன்னுடைய நாவன்மையின் மூலமாக எடுத்து வைத்திருக்கின்ற அபுதலாயில் உஸ்தாத் சுன்ன ஜமாத்தினுடைய ராஜாவிற்கு ரோஜா மாலையை போட்டு நமது காஜா ஹாஜி பெருந்தகை அவர்கள் போர்த்து கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத், உலமாயே அஹ்லு சுன்னா ஜிந்தாபாத். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது சனது பெறும் நிகழ்வு நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ்
சனது பெறக்கூடிய முபல்லிகாக்கள் முதலாவதாக கே ஆயிஷா மசரியா முபல்லிகா, டாக்டர் ஆஃப் கமால், பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். அவர்கள் நமது உஸ்தாது கை பெருந்தகையின் கையினால் சனதை பெற்று அவர்களுடைய தகப்பனார் இப்பொழுது சனதை பெறுவார்கள் இன்ஷா
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத்.
அல்லாஹ். அடுத்ததாக ஏ நதீரா முபல்லிகா,
Nadira.
doctor of M A Anwar Ali, Besant Nagar.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத்.
அடுத்ததாக எஸ் சிஹானா ஃபர்வின் முபல்லிகா, டாக்டர் ஆஃப் ஷேக் ஃபரீத் அலி, அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம். அவர்கள் தகப்பனார் இப்பொழுது சனதை உஸ்தாது கையினால் பெற்று வருவார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
நரே தக்பீர். அடுத்ததாக எஸ் ராபியத்துல் பசரியா முபல்லிகா, டாக்டர் ஆஃப் முஹம்மது தமீம் கான் ரப்பானி, மீஞ்சூர், திருவள்ளூர் மாவட்டம். அவர்கள் தகப்பனார் சனதை பெற்று கொள்வார்கள்.
நாரே
நாரே தக்பீர், நாளைய ரிசாலா.
மதத்.
அடுத்ததாக ஏ தஸ்பிஹா நிசா நிஹார் முபல்லிகா, டாக்டர் ஆஃப் அன்வர் பாஷா, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத்.
அடுத்ததாக ஹெச் அல்மா ஷப்ரீன் முபல்லிகா, டாக்டர் ஆஃப் ஜே ஹபீபுல்லா, துளியடூர், கோவை மாவட்டம்.
அவர்களுடைய அண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாரே தக்பீர், நாளை ரிசாலா. அடுத்ததாக ஏ ஆஃபியா முபல்லிகா, daughter of B Abbas, Ooty, Nilgiri மாவட்டம். அவருடைய அவர்களுடைய தகப்பனார் அவர்கள் சனதை பெற்று பெற்றுக்கொள்வார்கள். நாளை ரிசாலா.
பட்டம் பெற்ற முபல்லிகாக்களை உஸ்தாத் அவர்கள் அவர்களை வாழ்த்தி ஆசியுரை வழங்குவார்கள்.